ஹலோ. ஒன்றை பெறுவது மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் மேலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் KC Pon Rajendran, Theni மாவட்டம் மேலபூசணத்து அருண்குமார் அஜித்குமார். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ரமேஷ் கதிரவன். அந்த மாட்டிற்கான பரிசு தொகை 30,001 வழங்கி சிறப்பிக்கின்றார் ஜி கோபாலகிருஷ்ணன் ஜிஜி குரூப். எல்கை பரிசு மட்டும் அவங்களுக்கு. நடிகர் தரணி அவர்களை விழா கமிட்டி, பரணி அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். பெரிய மாட்டிற்கான வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற ரா அன்பரசன் சக்தி சந்திரன் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. முதல் பரிசினை பெறும் மாட்டினுடைய உரிமையாளர் தேனி மாவட்டம் மேல பூசணத்து அருண்குமார் அஜித்குமார், மதுரை மாவட்டம் மேலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் KC பொன் ராஜேந்திரன். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ரமேஷ் கதிரவன். இரண்டாவது பரிசு 25,001 வழங்கி சிறப்பிக்கின்ற சரவணன் ஜி தினேஷ்குமார் அபி கிரானைட்ஸ் கீழையூர் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த பரிசினை பெருமையோடு பெறுவது வாச்சாம்பட்டி கண்ணம்பலம் நினைவாக வசந்த் அபி, ஈழக்குடிப்பட்டி சங்கப்பத்தேவர் நினைவாக தன்வந்த் பிரசாத். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி தெற்குப்பட்டி கணேசன் சதீஷ்.
அதுல ஒண்ணு வேணா எடுத்துக்கிறா, அதுல மூணு துண்டு இருக்கா?
அந்த மாட்டிற்கான வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற ரா அன்பரசன் சக்தி சந்திரன் குடும்பத்தார்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அண்ணே, அவருக்கு தானே கொடிப்பரிசு, கொடிப்பரிசு அவர் கையில கொடுத்துருங்க. சாரதி தெற்குப்பட்டி கணேசன் அவர்களுக்கு கொடிப்பரிசு 2001 வழங்கி சிறப்பிக்கின்றார். வேணா வெற்றி செல்வன் அவர்கள் சார்பாக கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அண்ணே, ரெண்டாவது முடிஞ்சா? நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் கீழையூர் மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட கீழையூர் சி நாகரத்னம் நினைவாக தியா, மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் அக்னி முருகன். அந்த மாட்டிற்கான பரிசு தொகை 20,001 வழங்குகின்ற V Pandivel ex councillor C Nagaratnam நினைவாக தயா ஹரி நிகில் தியா அவர்கள் சார்பாக பரிசுகளை வழங்குகிறார்கள். அவர்கள் சார்பாக அவர்களே பரிசுகளை பெற்றுக் கொள்கிறார்கள். அந்த மாட்டிற்கான வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற ரா அன்பரசன் சக்தி சந்திரன் குடும்பத்தார்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
துண்டா கொண்டாங்க மொத்தமா அப்படியே தூக்கி.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே நான்காவது பரிசு 10,000 வழங்கி சிறப்பிக்கின்ற பெரிய மந்தை நண்பர்கள் கீழையூர் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த பரிசினை பெருமையோடு பெறுவது மதுரை மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் மேலமலையை சேர்ந்த சீமான் ராஜா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி வல்லாளப்பட்டி சிங்க மாணிக்கம் அசோக். நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் மேலமலையை சேர்ந்த சீமான் ராஜா. முதல் பரிசு 17வது சென்றது. தற்சமயம் முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அழகர் கோயிலுக்கு அருகாமையில் உள்ள சத்திரப்பட்டி VPM Muthukrishna Konar தென்னை இல்லம் பறவை முத்து நாயகி. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ஆப்பனூரை சேர்ந்த குமரன் சந்திரன். அந்த மாட்டிற்கான முதல் பரிசு 25,000 ஒன்றை வழங்குகின்ற G Prasad SVT transport Keezhaiyur அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த மாட்டிற்கான வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற எம் கோபாலகிருஷ்ணன் சன்ஸ் அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அண்ணே, எல்கை பரிசு 2001 அவர்கள்ட்ட கொடுத்துருங்க. சிறிய மாட்டிற்கு எல்கை பரிசாக சாரதி ஆப்பல் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி அம்மாப்பட்டியை சேர்ந்த விஜி. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை 20,000 வழங்கி சிறப்பிக்கின்ற சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் கீழையூர் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அனே பரிசு பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள் கவனத்திற்கு, சாப்பாடு இங்கே யாதவகுல இளைஞர்கள் சார்பாகவும் சங்கத்தின் சார்பாகவும் சாப்பாடு வழங்கப்படுகிறது. எல்லாரும் சாப்பிட்டு இருந்து சாப்பிட்டு தான் போகணும். நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டிற்கான பரிசு தொகை 20,000 வழங்கி சிறப்பிக்கின்ற சிங்கப்பூர் நண்பர்கள் கீழையூர் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த மாட்டிற்கான வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற எம் கோபாலகிருஷ்ணன் சன்ஸ் அவர்கள், சி சிபி சி அஜித் கீழையூர் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
அடுத்தது
நடந்து முடிந்த வண்டி பந்தயத்தில் மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பழனிசாமி நாடார் நினைவாக கார்த்திகேயன் வீரையா கோயில் கலைக்குழு.
மூணாவது கோப்பா.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் வாத்தாளகாடு நீலகண்டன். அந்த மாட்டிற்கான பரிசு தொகை 15,001 வழங்கி சிறப்பிக்கின்ற ராகவா மகேஷ் சதீஷ் கீழையூர் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த மாட்டிற்கான வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற எம் கோபாலகிருஷ்ணன் சன்ஸ் சிபி அஜித் அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் கீழையூர் மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட வடமாடு புகழ் தனபால் தேவர் ராஜகுரு தனியா மங்கலம் சுந்தர்ராஜ் கோனா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மல்லிகை பூ மணி அஜித். அந்த மாட்டிற்கான பரிசு தொகை 8001 வழங்கி சிறப்பிக்கின்ற ஜி தினேஷ் GMT Dinesh Keezhaiyur அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த மாட்டிற்கான வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற எம் கோபாலகிருஷ்ணன் சன்ஸ் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அனை பெரிய மாட்டுக்கு எளிய பரிசு கொடுக்குறது. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் தெற்கு தெரு MMA நண்பர்கள் கீழையூரை சேர்ந்த கலையரசன். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி சக்தி தெற்கு தெரு சக்தி சூர்யா. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை 2001 வழங்கி சிறப்பிக்கின்ற யாதவ மகாசபை இளைஞர்கள் சார்பாக ஐந்தாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஜி கோபாரதி தெற்குப்பட்டி கணேசன் அவர்களுக்கு வேணா வெற்றி செல்வன் அவர்கள் சார்பாக கொடிப்பரிசு 2001 வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எல்கை பரிசு ரமேஷ் அவர்களுக்கு வே வெற்றி செல்வன் அவர்கள் சார்பாக கொடிப்பரிசு எல்கை பரிசு 2001 வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. சின்ன மாட்டுக்கா சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் கொடி வாங்கிய சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த இன்பு அவர்களுக்கு சின்னையா நினைவாக சி கலையரசன் அவர்கள் சார்பாக 2001 கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எல்கை பரிசு சின்னையா நினைவாக சி கலையரசன் அவர்கள் சார்பாக 2001 ஆப்பனூர் குமரன் அவர்களுக்கு 2001 வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.